إِنَّ هَٰذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ.
அருள்மறை அல் குர்ஆன் அகிலத்தாருக்கு அருளப்பட்ட புனித ரமதான் மாதம் அருளாளனின் அருளினை பெற்றிட வான்மறை கூறும் போதனைகளை அடைந்திட மன்னர் சவுத் பல்கலைக்கழகம் இலங்கை மாணவர் ஒன்றியம் வழங்கும் வளமான வாழ்விற்கு வான்மறையின் வழிகாட்டல் நிகழ்ச்சி.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் விதிகள் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அந்த வரிசையில் இன்றைய விதி வகத் ஹாப மன் இஃப்தரா, அவதூறு கூறியவர் நஷ்டமடைந்து அழிந்து போய்விட்டார் என்ற விதி. இந்த விதி எங்கு இடம்பெறுகிறது என்று சொன்னால் சூரத்து தாஹா ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து அறுபத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் இடம்பெறக்கூடிய ஒரு தொடரிலேதான் வருகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை பற்றி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌன் ஃபிரௌனுடைய அந்த சூரியக்காரர்களுக்கு இடையே நடம்ப இடம்பெற்ற அந்த சம்பாசனையுடைய தொடரிலே அது வருகிறது. அதிலே அல்லாஹ் தஆலா ஃபிரௌனை பற்றி சொல்கிறான். قال موعدكم يوم الزينة وأن يحشر الناس ضحى. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பெருநாள் தினத்திலே நாங்கள் இந்த போட்டியை வைத்துக் கொள்வோம். சூரியக்காரர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் போட்டி நடக்கிறது. யாருடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அற்புதம் சிறந்ததா, சூரியக்காரருடைய சூனியம் வலுவானதா என்ற போட்டி. அப்ப அதற்கான நேரத்தை குறிக்கும் பொழுது அது பெருநாளுடைய தினத்திலே நாங்கள் பகல் வேளையிலே அதை செய்து கொள்வோம் என்று முடிவெடுக்கப்படுகிறது. அப்பொழுது ஃபிரௌன் என்ன செய்தான்? அவருடைய சூழ்ச்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அவன் சூரியக்காரர்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்தான். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள்? கால லஹும் மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், வைலக்கும், உங்களுக்கு கேடு உண்டாகட்டும், லா தஃப்தரு அலல்லாஹி கலிபா, அல்லாஹ்வின் மீது நீங்க பொய்யாக இட்டுக்கட்ட வேண்டாம். ஃபயுஸ்ஹிதகும் பிஅதாப், அவ்வாறு செய்தால் உங்களை அல்லாஹ் தஆலா பூண்டோடு அழித்து விடுவான். வகத் ஹாப மன் இஃப்தரா, ஏனென்றால் அவதூறு கூறிய அனைவரும் நஷ்டமடைந்து அழிந்து விடுவார்கள்.
என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். எனவே இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா அவதூறு கூறியவர் என்பதற்கான பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இஃப்தரா. இஃப்தரா என்பதனுடைய மூலப்பொருள் மூல வார்த்தை அல் இஃப்திரா. இஃப்திரா என்ற அடியிலே இருந்து அது தோன்றியிருக்கிறது. அதற்கு பல கருத்துக்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு கருத்து தான் பொய், பொய்யுரைப்பதற்கும் இஃப்தரா என்று சொல்லப்படும், இணை வைப்பதற்கும் இஃப்திரா அவதூறு கூறுதல் என்று சொல்லப்படும், ظுல்ம் என்பதற்கும் அநியாயம் இழைப்பதற்கும் இஃப்திரா என்பதாக சொல்லப்படும். குர்ஆன் இந்த மூன்று கருத்திலும் இந்த இஃப்தரா என்ற சொல் சொல்லை பயன்படுத்தி இருக்கிறது. ஆனால் இவற்றை அனைத்தையும் நாங்கள் ஒன்று திரட்டி பார்த்தால் இது அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்தை எங்களுக்கு சொல்கிறது. அதுதான் பூமியிலே குழப்பம் விளைவித்தல், பூமியிலே குழப்பம் விளைவித்தல் அல்லது குழப்பம் ஏற்படுதல் அல்லது குழப்பம் விளைவித்தல், இவற்றுக்கு அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்னு கையிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த விதியை பற்றி சொல்கிறார்கள். இந்த விதி எப்பொழுதுமே தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு விடயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதும் எப்பொழுதும் இந்த அவதூற அவதூறு கூடிய கூடியவர்களை கைவிட்டு விடுவான். அவர்களை அல்லாஹ் தஆலா நஷ்டமடைய செய்து விடுவான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நாளும் நேர்வழி காட்ட மாட்டான். அவர்களை பூண்டோடு அல்லாஹ் தஆலா அழிப்பதை அல்லாஹ் தஆலா உத்தரவாதப்படுத்தி இருக்கிறார். யாரெல்லாம் அல்லாஹ் மீது அவதூறு சொல்கிறார்களோ அவர்களுக்கு அழிவு நிச்சயம் என்பதுதான் இதனுடைய கருத்து என்பதாக இப்னு கையிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். இதனை நடைமுறை ரீதியாக எங்களுடைய வாழ்விலே நாங்கள் பார்த்தால், எங்களுடைய நடைமுறை வாழ்விலே இந்த அவதூறு என்பது பல கோணங்களில் பல தோற்றங்களில் வியாபித்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதிலே ஒன்றுதான் அதிலே ஒன்றுதான் பொய் பொய்யுரைத்தல். அதிலே ஒன்றுதான் பொய்யுரைத்தல். அல்லாஹ்வின் மீது ஆதாரம் இல்லாமல் அறிவில்லாமல் ஏதாவது ஒரு உரை உரையிலே ஏதாவது ஒரு விதத்திலே பொய் கூறுதல். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரா அன்ஆம் தொண்ணூத்தி மூணாவது வசனத்தில் என்ன சொல்கிறான்? வமன் அஸ்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபா. அல்லாஹ் மீது பொய்யை இட்டுக்கட்டக்கூடியவரை விட பெரும் அநியாயக்காரர் யார் இருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். அப்படி என்றால் கேள்வி அல்ல, உண்மையிலே அப்படி யாருமே இல்லை, அவனை விட பெரிய அநியாயக்காரன் யாருமே இல்லை என்பதுதான் அவருடைய கருத்து. மேலும் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், வகால ஊஹிய இலைய வலம் யூஹ இலைஹி ஷை. எதுவுமே அவருக்கு வஹி வஹி எதுவுமே வராமல் இருக்க எனக்கு வஹி வருகிறது என்று சொல்பவனை விட பெரும் அநியாயக்காரன் வேறு யார் தான் இருக்கிறார்? அதே போல ஒமன் கால சவுன்சிலும் இஸ்லாமா அன்சலல்லாஹ், அல்லாஹ் இறக்குவதைப் போல என்னாலும் இறக்க முடியும் என்று சொல்வதை சொல்பவனை விட பெரும் அநியாயக்காரன் யார் இருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறார். எனவே அல்லாஹ் மீது இட்டு கட்டுவது மிக பாரதூரமான ஒரு விடயம் என்பதை இங்கு சொல்லப்படுகிறது. அதே போல எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீது அறிவில்லாமல் பொய்யை இட்டுக்கட்டி கூறுவது என்பது மிக பெரும் பாவங்களில் ஒன்று, மிக பெரும் பாவங்களில் ஒன்று என்பதை அல் குர்ஆன் சொல்கிறது. அது எப்படி? சூரா அராஃபினுடைய முப்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நபியே குல் இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ மா ظஹர மின்ஹா வ மா பத்தன். எனது இறைவன் ஹராமாக்கி இருப்பதெல்லாம், அல்லாஹ் தஆலா ஹராமாக்கியவைகள் எல்லாம் எப்படிப்பட்டவைகள்? அல் ஃபவாஹிஷ், மானக்கேடான விடயங்கள். மா ظஹர மின்ஹா வ மா பத்தன், வெளிரங்கமான உள்ரங்கமான மானக்கேடான விடயங்களைத்தான் அல்லாஹ் தஆலா தடை செய்திருக்கிறார், ஹராமாக்கி இருக்கிறார். அதே போல வல் இஸ்ம வல் பகிய, பாவம் செய்வதையும், வல் பகிய பிகைரி ஹக், உரிமை இல்லாமல் அத்துமீறுவதையும் அல்லாஹ் தஆலா தடை செய்திருக்கிறான். வ அன் துஷ்ரிகு பில்லாஹி மா லம் யுனஸ்ஸில் பிஹி சுல்தானா, அல்லாஹ் தஆலா எந்த ஆதாரமும் வைக்காத ஒன்றை அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை வைப்பதையும் அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கிறார். இறுதியாக அல்லாஹ் தஆலா சொல்வார், வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்கள் அல்லாஹ் தஆலா மீது உங்களுக்கு தெரியாதவற்றை இட்டுக்கட்டி கூறுவதை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கிறார் என்று சொல்றார். இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா ஹராமாக்கிய விடயங்கள் படிப்படியாக படிப்படியாக பாரதூரமான விடயங்களை அல்லாஹ் தஆலா சொல்றார். முதலாவது சிறு சிறு விடயம், அதற்கு பின்னால் அதை விட பாரதூரமான விடயம், அதற்கு பின்னால் அதை விட பாரதூரமான விடயத்தை தான் அல்லாஹ் தஆலா அந்த ஓடரையே சொல்கிறார். முதலாவது அல் ஃபவாஹிஷ், மானக்கேடான விடயங்கள். அடுத்தது அல் இஸ்ம், பாவங்கள். அடுத்தது அநியாயமாக அத்துமீறுவது. அதற்கு பின்னால் இணை வைப்பது. அதற்கு பின்னால் தான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறார்? ஆம், அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுவது இணை வைப்பை விட பாரதூரமான ஒரு விடயம். அப்ப இணை வைப்பு என்பதே அல்லாஹ் மீது ஒரு இட்டு கட்டுவதுதான், அல்லாஹ் மீது இல்லாத ஒன்றை புனைந்து கூறுவதுதான் இணை வைப்பு என்பது. எனவே இணை வைப்புக்கு சமமான அல்லது இணை வைப்பை விட பாரதூரமான ஒரு விடயம்தான் அல்லாஹ்வின் மீது இல்லாததை நாங்களாக சிந்தித்து கற்பனை செய்து இட்டு கட்டுவது என்பதை இந்த அல் குர்ஆன் வசனம் சொல்கிறது. எனவே அவர்களும் நஷ்டமடைந்து விடுவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல யாரெல்லாம் ஹலாலை ஹலா ஹலாலை ஹராமாக்குகிறார்களோ, அதே போல ஹராமை ஹலாலாக்குகிறார்களோ, இவர்களும் இதிலே உள்ளடங்குவார்கள், இவர்களும் இதிலே உள்ளடங்குவார்கள். இந்த வேலையைத்தான் பனூ இஸ்ரவேலருடைய ஃபாதிரிமார்கள் செய்து கொண்டிருந்தார்கள். பாதிரிமார்கள், பனூ இஸ்ரவேலருடைய அறிஞர்கள், அவர்கள் தமக்கு விரும்புவதை என்ன ஹலாலாக்குவது, விரும்புவதை ஹராமாக்குவது என்ற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் அல்லாஹ்தாலா அவர்களை நீங்கள் ரப்புகளாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். கிறிஸ்தவ ஃபாதர்மார்களை அவர்கள் இந்த ஃபாதர்மார்கள் தான் எங்களுடைய ரப்பு என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த கிறிஸ்தவ மக்கள் அவருடைய தலைவர்களை, அவருடைய மார்க்க அறிஞர்களை அவர்கள் என்ன சொன்னாலும் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். ஹராமை ஹலாலாக்கியாலும் ஹலாலை ஹராமாக்கினாலும் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அப்படி ஏற்றுக்கொள்வது அவர்களை ரப்பாக இருப்பதை போன்றுதான் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சூரத்து தௌபாவிலே தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது.
எனவே அன்பார்ந்த சகோதரே, ஒரு சமுதாயத்திலே சில அழைப்பாளர்களிடத்திலே கூட காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தவறுதான், அவர்கள் ஹராமை ஹலாலாக்குவதை ஒரு பாரதூரமான விடயமாக கருதுவார்கள். ஹராமை ஹலாலாக்கினால் அவனே ஒரு பாரதூரமாக கருதுவார்கள். ஆனால் ஹலாலை ஹராமாக்குவதை அவர்கள் கவனத்தில் கொள்வதில்லை. ஹலாலான ஒரு விஷயத்தை ஹராம்னு சொல்வது வந்து சர்வசாதாரணமாக நிறைய பேர் சொல்லுவார்கள். ஆனால் அது பாரதூரம், அதுவும் ஒரு பாரதூரமான ஒரு விடயம். அதுவும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்றார், வலா தகூலு லிமா தஸிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப ஹாதா ஹலாலுன் வ ஹாதா ஹராமுன் லிதப்தரு அலல்லாஹில் கதிப். நீங்கள் அல்லாஹ்வின் மீது பொய்யாக இட்டுக்கட்டுவதற்காக வேண்டி நீங்கள் இது ஹலால் இது ஹராம் என்று உங்களுடைய நாவுக்கு வந்தவாறு வாய்க்கு வந்தவாறு நீங்கள் சொல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். இன்னல்லதீன யஃப்தரூன அலல்லாஹி கதிப லா யுஃப்லிஹூன். அல்லாஹ் மீது பொய்யை இட்டு கட்டக்கூடியவர்கள் வெற்றி பெறவே மாட்டார்கள் என்று சூரத்துன் நஹ்லுடைய நூற்றி பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே ஒரு ஹராத்தை ஹலாலாக்குவது ஒரு எப்படி பெரும் பாவமோ அதே போன்றுதான் ஹலாலை ஹராமாக்குவதும் பாவம் தான். ஹலாலை ஹராமாக்குவது பாவம் தான். எப்படி ஒரு பித்அத்தை சுன்னாவாக காட்டுவது பாவமோ அதே போல சுன்னாவை பித்அத்தாக காட்டுவதும் பாவம் தான். சுன்னாவை பித்அத்தாக காட்டுவதும் அல்லது பித்அத் அல்லாத ஒரு விடயத்தை பித்அத் என்று சித்தரிப்பதும் இவைகளும் பாரதூரமான ஒரு விடயம் தான். எனவே சுன்னத் என்று சொல்வதற்குத்தான் நிறைய ஆதாரம் காட்ட வேண்டும், பித்அத் என்று சொல்வதற்கு பெரிதாக நாங்கள் அலட்டிக் கொள்ள தேவையில்லை என்று நினைக்க முடியாது. ஒரு விடயத்தை ஹலால் என்று சொல்வதற்குத்தான் நாங்கள் நிறைய ஆதாரம் காட்ட வேண்டும், ஹராம் என்று சொல்வதற்கு பெரிதாக ஆதாரம் காட்ட வேண்டும் அவசியம் இல்லை என்றெல்லாம் நாங்கள் நினைக்க முடியாது. இரண்டுமே பாரதூரமான விடயம். சுன்னத்து பித்அத் என்பதும் பாரதூரம், அதே போல ஹலால் ஹராம் என்பதும் இரண்டுமே பாரதூரமான விடயங்கள். இரண்டுமே ஆதாரம் இல்லாமல் நாங்கள் அதை அதை பற்றி நாங்கள் பேசக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, பொதுவாக மார்க்க விடயங்களில் யாரெல்லாம் மார்க்க விடயங்களில் யாரெல்லாம் அறிவில்லாமல், போதிய அறிவில்லாமல், போதிய ஆய்வு இல்லாமல், போதிய தேடல் இல்லாமல் பேசுகின்றார்களோ, ஃபத்வா கொடுக்கிறார்களோ, தீர்ப்பு சொல்கிறார்களோ, இதுதான் மார்க்கம் என்று சொல்கிறார்களோ, அவர்கள் அனைவருமே அல்லாஹ் மீது இந்த இட்டுக்கட்டிய கூட்டத்தை சார்ந்தவர்கள் தான். அது அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் பண்புகள் விடயமாக இருக்கலாம், அல்லது ஹலால் ஹராம் ஃபிக்ஹுடைய விடயங்களாக இருக்கலாம், அல்லது மார்க்கத்திலே வேறு அஹ்லாக்குகள் பண்பாடுகள் சம்பந்தப்பட்ட குடும்ப விவகாரங்கள் சம்பந்தப்பட்ட ஏனைய என்ன விடயங்களாக இருக்கலாம். இதுதான் மார்க்க தீர்ப்பு, மார்க்கத்தினுடைய முடிவு, அல்லாஹ் ரசூலுடைய முடிவு என்று ஒரு விடயத்தை நாங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்கு தெளிவான ஆதாரம் அவசியம், அதற்கு முழுமையான ஆய்வு அவசியம், முழுமையான தேடல் அவசியம். இது எதுவும் இல்லாமல் நாங்கள் சாதாரண தேடலை வைத்து இன்டர்நெட்டில் இரண்டு விடயங்களை படித்துவிட்டு அல்லது இரண்டு இரண்டு குரு புத்தகங்களை படித்துவிட்டு அல்லது ஒரு குர்ஆன் மொழிபெயர்ப்பை படித்துவிட்டு நாங்கள் பேசினால் அது அல்லாஹ் மீது இட்டு கட்டுவதற்கு சமன், அல்லாஹ் மீது இட்டு கட்டுவதற்கு சமன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் பொதுமக்களாகி அல்லது மார்க்கத்திலே ஓரளவு சாதாரண அறிவு படைத்தவர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தகுதியான அறிஞரிடத்திலே கேட்டு அவர்கள் சொல்லக்கூடிய முடிவுகளை தான் என்ன அவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். தாமாக ஆய்வு செய்து ஆய்வு செய்ய திறமை இல்லாமல் ஆய்வு செய்வது என்ற பெயரிலே முடிவுகளை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. இது மிக பாரதூரமான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானவர்கள் வெற்றி பெற முடியார்கள், அல்லாஹ்வுடைய அழிவை சந்திப்பார்கள் என்பதுதான் இந்த விதி. எனவேதான் முன் சென்ற நல்ல மக்கள் அவர்கள் ஏதாவது ஒரு ஃபத்வா வழங்கினால் அவர்கள் நேரடியாக உறுதியாக அறுதியாக இதுதான் அல்லாஹுடைய சட்டம் என்று அவர்கள் தெளிவாக சொல்ல மாட்டார்கள். அதாவது ஆய்வுக்குட்பட்ட விடயங்கள் நேரடியாக குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா எல்லா அறிஞர்களும் ஏகோபித்து கூறிய முடிவுகளிலே தெளிவாக பதி பதிலை சொல்வார்கள். இதுதான் மார்க்கம், இதுதான் குர்ஆன், இதுதான் ஹதீஸ் என்று தெளிவாக சொல்வார்கள். ஆனால் நேரடியான குர்ஆன் வசன ஆதாரங்கள், அறிஞர்களுடைய ஏகோபித்த முடிவுகள் இல்லாத விடயங்களிலே அவர்கள் என்ன இதுதான் இறுதியான தீர்ப்பு, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்று உறுதியாக சொல்ல மாட்டார்கள். அதனால் தான் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுத்தாலாயை ஹராமாக்கினான், அல்லாஹுத்தாலாய் ஹலாலாக்கினான் என்று சொல்வதை ஒருவர் அஞ்சிக் கொள்ளட்டும். ஏனென்றால் மறுமை நாளையிலே அப்படி நாங்கள் சொன்னது தவறாக இருந்தால் மறுமை நாளை அல்லாஹுத்தாலா சொல்லுவான், கதவித்த லம் உஹில்ல கதா வலம் உஹர்ரிம் கதா, நான் அப்படி எதையும் ஹலாலாக்கவில்லை, நீ சொன்னது போல நீ சொன்னது போல நான் அப்படி எதையும் ஹராமாக்கவில்லை என்று அல்லாஹுத்தாலா மறுமை நாளையிலே சொல்லலாம் என்று அவர் ஒரு எச்சரிக்கையை எங்களுக்கு சொல்கிறார். அதே போல அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு எழுத்தாளர் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு முன்னால் ஒரு தீர்ப்பை எழுதுகிறார். தீர்ப்பை எழுதிவிட்டு அந்த தீர்ப்புக்கு முன்னால் அவர் எழுதுகிறார், இதை இதுதான் அல்லாஹு தஆலா அமீர் முஃமினீன் உமர் அவர்களுக்கு காட்டிக் கொடுத்த தீர்ப்பு என்பதாக எழுதுகிறார். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை பார்த்து சொல்கிறார்கள், அவ்வாறு சொல்ல வேண்டாம், அவ்வாறு சொல்ல வேண்டாம், மாற்றமாக இது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்து, அது சரியாக இருந்தால் அல்லாஹுடைய புறத்திலே இருந்து வந்தது, அது பிழையாக இருந்தால் அது உமருடைய தவறு என்று எழுதுவீராக என்று சொல்கிறார்கள். அதனால் தான் அறிஞர்கள் உரை நிகழ்த்தியதன் பின்னால் அல்லது ஒரு தீர்ப்பை வழங்கியதன் பின்னால் சில புத்தகங்களை எழுதியதன் பின்னால் அவர்கள் இறுதியிலே அவ்வாறு சொல்வார்கள், இன்கான சவாபன் ஃபமின் அல்லாஹ் வ இன்கான ஹதான் ஃபமின்னி வ மினஷ் ஷைத்தான். சரியா இருந்தால் அல்லாஹ் தஆலா எனக்கு சரியான முடிவை தந்திருக்கிறான், அப்படி இல்லை என்றால் நான் நான் செய்த தவறே தவிர அல்லாஹ்வின் மீது இதற்கு எந்த அல்லாஹ் எந்த பொறுப்பும் இல்லை என்று கருத்தை அந்த கருத்துடைய அந்த வாசகத்தை அவர்கள் சொல்லுவார்கள். அடுத்தது அன்பார்ந்த சகோதரி இப்னு வஹப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் மாலிக்குடைய மாணவர் அவர், இப்னு வஹப் என்ற இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய மாணவர், அவர் சொல்கிறார், மாலிக் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன், எங்களுக்கு முன்னால் இருந்த மக்கள் முன்னுதாரணமான மக்கள் யாருமே இது ஹலால் இது ஹராம் என்று கூறுவதற்கு கூறுவதற்கு தைரியப்படவில்லை, துணிச்சல் கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் என்ன சொல்வார்கள் அப்படி என்றால், ஒரு விடயம் ஹராம் என்று அவர்கள் கருதினால், மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது என்று அவர்கள் கருதினால், நக்ரஹு கதா, இவ்வாறு செய்வதை நாங்கள் வெறுக்குகிறோம். ஒரு விடயத்தை ஹலால் என்று அவர்கள் கருதினால், சரி சரி என்று கருதினால், வனரா ஹாதா ஹசனன், இது நன்றாக இருக்கிறது, நல்ல ஒரு விடயம் என்பதாகத்தான் சொல்வாரே சொல்வார்கள். ஃபயம்பகி ஹாதா வலா நரா ஹாதா, இவ்வாறு செய்வது நல்லது, இவ்வாறு செய்வது அவ்வளவு பொருத்தமில்லை என்றுதான் அவர்கள் சொல்வார்களே தவிர, இதுதான் இது இதுதான் ஹலால் இதுதான் ஹராம் என்று அந்த ஆய்வுக்குட்பட்ட விடயங்களில் அடித்துச் சொல்ல மாட்டார்கள் என்ற கருத்தை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக அவருடைய மாணவர் இப்னு வஹப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, யாரிடத்திலே பேசக்கூடிய விடயத்திலே போதிய அறிவு இல்லையோ அவர் தனது வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும். யார் மக்களுக்கு தீர்ப்பு செல்வதற்கு முன் வருகிறார்களோ அவர்கள் நாம் மேலே சொன்ன அந்த முன் சென்ற சலஃபுகளுடைய அந்த வழிமுறையை கையாள வேண்டும். அதுதான் சரியான வழிமுறை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம் என்னவென்று சொன்னால், இந்த விதியிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது விடயம் என்னவென்று சொன்னால், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விடயம், சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஹதீஸ்களை எந்த விதமான ஆய்வும் இல்லாமல் தேடலும் இல்லாமல் இட்டுக்கட்டிய ஹதீஸ்களை கூட அவர்கள் சொல்லிவிடுவார்கள். உட்காலத்திலே ஹதீஸ்களை இட்டு கட்டுவதற்கென்று ஒரு கூட்டம் இருந்தார்கள். ஆனால் இன்று என்ன செய்கிறார்கள்? அப்படி இட்டுக்கட்டாவிட்டாலும் கூட அந்த இட்டுக்கட்டப்பட்ட விடயங்களை சரியான போதிய ஆய்வின்றி தேடலின்றி தகையா அறிஞரிடத்திலே கேட்காமல் சமூக வலைத்தளங்களிலேயும் உரைகளிலேயும் பயான்களிலும் பரப்பி தருவதை நாங்கள் பார்க்கிறோம். இதுவும் இந்த அவதூறு கூறுவதில் ஒரு பகுதிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில மக்கள் நல்ல நோக்கத்திலே தான் செய்வார்கள். குர்ஆன் ஓதுவதற்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பை எங்கேயாவது கண்டால், அல்லது ஒரு சலவாத்து சொல்வதற்கு, ஒரு திக்ர் ஓதுவதற்கு, ஒரு இப்படி நல்ல காரியங்களுக்கு ஏற ஒரு தொழுகையை தொழுவதற்கு ஏதாவது ஒரு சிறப்பை கண்டால் உடனடியாக என்ன செய்வது, அதனை மக்களுக்கு மத்தியில பரப்பி விடுவது. அது சரியா பிழையா, ஆதாரம் உள்ளது ஆதாரபூர்வமானதா இல்லையா என்பதெல்லாம் அவர்கள் பார்ப்பதில்லை. சில வேளை அது இட்டுக்கட்டப்பட்டதாக இருந்தால் நாங்களும் இந்த அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையிலே மாட்டிக்கொள்வோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நோக்கம் நல்லது என்பதற்காக மக்களை வணக்கத்துக்கு தூண்டுவதற்காகத்தானே நாங்கள் இதனை சொல்கிறோம். இதனால் மார்க்கத்துக்கு என்ன கேடு வந்துவிடப் போகிறது என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. நாங்கள் செய்வது மிக பாரதூரமான ஒரு விடயம். நபி அவர்கள் சொல்லாத ஒரு விடயத்தை சொன்னதாக மக்களுக்கு மத்தியிலே பரப்புவது என்பது மிக பாரதூரமான விடயம். அவர் நரகத்திலே தனது இடத்தை ரிசர்வ் பண்ணி கொள்ளட்டும், ஒதுக்கிக் கொள்ளட்டும், அப்படி பொய் சொல்லக்கூடியவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எச்சரித்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன செய்வார்கள், சில வியாபார நோக்கங்களுக்காக, அரசியல் நோக்கங்களுக்காக, தமது கொள்கையை வளர்ப்பதற்காக என்றெல்லாம் பல்வேறு நோக்கங்களில் பொய் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். என்ன நோக்கத்திலே நபி அவர்கள் மீது இட்டுக்கட்டினாலும் நபி அவர்கள் சொல்லாத ஹதீஸை சொன்னதாக சொன்னால் அது இந்த இட்டுக்கட்டக்கூடிய குற்றத்திலே வந்து சேரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, யாரெல்லாம் இப்படி இல்லாதவற்றை இல்லாத ஹதீஸ்களை இட்டு கட்டுகிறார்களோ அவர்கள் நாங்களும் இந்த எச்சரிக்கைக்குள்ளாகுவோம் என்ற அச்ச அச்சப்பட்டால், அதனை தெரிந்திருந்தால், இது இவ்வளவு பாரதூரமான ஒரு விடயம் என்று தெரிந்திருந்தால் இவர்களுக்கு அதிகமானவர்கள் என்ன செய்வார்கள்? ஆய்வில்லாமல் தகுதியானவரிடத்திலே கேள்வி கேட்காமல் இந்த ஹதீஸ்களை பரப்பி தெரிய மாட்டார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மார்க்கத்திலே, எங்களுடைய மார்க்கத்திலே நல்ல நோக்கம் என்பதற்காக வேண்டி நினைத்ததெல்லாம் செய்ய முடியாது. என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை அவற்றையெல்லாம் ஆதாரபூர்வமாக எங்களுக்கு இஸ்லாம் தந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நபி அவர்கள் சொல்லாத அவருடைய பெயரை நாங்கள் இட்டுக்கட்டித்தான் இந்த மார்க்கத்தை வளர்க்க வேண்டும், பரப்ப வேண்டும் என்ற எந்த விதமான தேவையும் எங்களுக்கு கிடையாது. அன்பார்ந்த சகோதரி, குறிப்பாக இந்த காலத்திலே இணையதள பாவனை அதிகரித்ததன் பின்னால், சமூக வலைத்தளங்கள் பாவனை அதிகரித்ததன் பின்னால் இன்று தவறான ஹதீஸ்கள், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள், ஆதாரம் இல்லாத ஹதீஸ்கள் மிக இலகுவாக மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் பரவுவதை பார்க்கின்றோம். எனவே எதிரே நாங்கள் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு ஹதீஸையும் அதனுடைய ஆதாரத்தை ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்ன என்பது ஆதாரபூர்வமானதா இல்லையா என்பதை ஆய்வு செய்யாமல், உறுதிப்படுத்திக் கொள்ளாமல் நாங்கள் மக்களுக்கு மத்தியிலே பரப்புவதை விட்டு மிக எச்சரிக்கையாக நாங்கள் இருக்க வேண்டும். மூன்றாவது விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு உங்களுடைய சமுதாயத்திலே இந்த விதிக்கு மீ விதிமீறல்கள், இந்த சமுதாயத்திலே இடம்பெறக்கூடிய நாம் குறிப்பிட்ட இந்த விதியை மீறக்கூடிய செயற்பாடுகளின் மூன்றாவது விடயம் என்னவென்றால், தமது சக சகோதர முஸ்லிம்களுக்கு எதிராக அணி அநியாயம் இழைப்பது, அவர்களுக்கு அவர்களிடத்திலே இல்லாத பொல்லாதவற்றை அவர்கள் மீது சோடித்து கூறுவது. இது பல காரணங்களினால் நடைபெறுகின்றன. அவர்கள் மீது உள்ள குரோதத்தினால், பொறாமையினால், போட்டியினால், வஞ்சகத்தனத்தினால், இப்படி பல்வேறு காரணங்களினால் என்ன செய்கிறோம்? நாங்கள் நமது சக முஸ்லிம் சகோதரர்களை பற்றி சில வேளை இல்லாதவற்றை நாங்கள் கூறிவிடுகின்றோம், அல்லது சிறிய ஒரு விடயத்தை பெரிதாக்கி பூதாகரப்படுத்தி அவருடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய விடயத்திலே நாங்கள் ஈடுபடுகின்றோம். சிலர் என்ன செய்கிறார்கள்? சில முஸ்லிம்களுடைய குறையை பேசுவதற்கு மார்க்கத்தையும் கூட பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவருடைய பெயரை சொல்ல வேண்டி வந்தது, அவருடைய குறையை பேச வேண்டி வந்தது என்று மார்க்கத்துடைய பெயரை கூட சிலர் பயன்படுத்தி, ஆன்மீகத்தை பயன்படுத்தி இப்படியான தவறுகளில் ஈடுபடுவதை நாங்கள் பார்க்க பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரனை, மற்ற மற்றவருடைய மானத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அவற்றை நாங்கள் கைவைத்து விடக்கூடாது. அதுவும் இந்த அவதூறு கூறுவதிலேதான் வந்து சேரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக நாங்கள் முற்காலத்திலும் தற்காலத்திலும் பல்வேறு விதமான சம்பவங்களை எங்களால் பார்க்க முடியும். மக்களுக்கு மக்களுடைய மானத்திலே விளையாடியவர்களை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலேயே தண்டித்த பல்வேறு சம்பவங்களை நாங்கள் பார்க்க முடியும். பல்வேறு சம்பவங்களை நாங்கள் பார்க்க முடியும். ஹலீஃபா, அப்பாசிய ஹலீஃபா முத்தவக்கில் அவருடைய சபைக்கு அப்துல் அசீஸ் அல் கினானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், அமீர் முஃமினீன் அவர்களே, வாசிக்குடைய விடயத்தை விட ஆச்சரியமான ஒரு விடயம் எனக்கு தெரியாது. எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விடயம்! அவர் அஹ்மது பின் நஸ்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞரை கொலை செய்தார். ஆனால் கொலை செய்ததன் பின்னாலும் அவருடைய நாவு அல் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தது அவரை அடக்கம் செய்யும் வரைக்கும். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய ஒரு தவறை அந்த வாசிக்கின்ற இவருடைய சகோதரர், முத்தவக்கிலுடைய சகோதரர், அவருக்கு முன்னால் ஆட்சி செய்தவர். எனவே அவருடைய அவர் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். அதனால் முத்தவக்கிலுக்கு மிக பெரும் கவலை ஏற்பட்டு விட்டது. தனது சகோதரன் விடயத்திலே இப்படி மக்கள் உலமாக்கள் பேசிக்கொள்வது அவருக்கு மிகவும் கவலை ஏற்படுத்தியது. அந்த நேரத்திலே முகமது ஜையாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் அந்த சபைக்கு வருகிறார். வந்து வந்த நேரத்திலே அந்த ஹலீஃபா அவரை பார்த்து சொல்கிறார், இப்னு அப்துல் மலிக் அவர்களே, அஹ்மது பின் நஸ்ர் என்பவரை எனது சகோதரர் கொலை செய்ததை நினைத்தான் எனக்கு மிக பெரும் கவலையாக இருக்கிறது, பெரும் தவறை செய்து விட்டாரோ என்று எனக்கு தோன்றுகிறது என்று சொன்ன பொழுது அந்த அப்துல் மலிக் அந்த ஜையாத் என்பவர் என்ன சொல்கிறார், முகமது ஜையாத் என்பவர் என்ன சொல்கிறார், அமீர் மோமினீன் அவர்களே, அவர் கொலை செய்தது ஒரு காபிரைத்தான், எனவே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நான் பொய் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் தஆலா என்னை நெருப்பினால் எரித்து விடட்டும், நெருப்பினால் அல்லாஹ் தஆலா என்னை எரித்து விடட்டும் என்று சொன்னார். அதே போல ஹரசமா என்று சொல்லவர் சொல்லக்கூடியவர் அந்த சபைக்கு வந்த நேரத்தில் வந்த ஹலீஃபா அப்படியே சொன்ன பொழுது அந்த ஹரசமா என்பவர் என்ன சொல்கிறார், அவர் காபிர், அவர் காபிர் தான், அவர் அப்படி காபிராக இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்னை துண்டு துண்டாக வெட்டுவது வெட்டிவிடட்டும் என்பதாக அவர் சொல்கிறார். அதே போல அஹ்மது பின் அபி அபி தாவூத் என்ற முஃதஸிலாவுடைய மிக முக்கியமான ஒரு ஒரு அறிஞர், அவர் வந்து வந்த பொழுது அவரும் இதே போன்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அல்லாஹ் தஆலா எனக்கு பார்சவாத நோயை தந்து விடுவா தந்துவிடட்டும் அந்த கொலை செய்யப்பட்ட முஹம்மது நஸ்ர் என்பவர் காஃபிர் காஃபிராக இல்லை என்று சொன்னால் என்பதாக சொல்கிறார். எனவே முஹம்மது நஸ்ர் என்று சொன்னவர் ஒரு அஹ்லு சுன்னா அறிஞர். அவர் உண்மையை குர்ஆன் படைக்கப்படவில்லை என்று சொன்னதற்காகத்தான், அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொன்னதற்காகத்தான் கொலை செய்யப்பட்டார். எனவே அவர் சத்தியத்திலே இருந்ததை மறைத்து இந்த மூன்று பேரும் என்ன செய்து விட்டார்கள், அவர் காஃபிர் தான், எனவே உங்களுடைய சகோதரர் அவரை கொன்றது தப்பேதும் இல்லை என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது அதற்கு முத்தவக்கில் பிறகு சொல்கிறார், முத்தவக்கில் என்ற அந்த ஆட்சியாளர் சொல்கிறார், இந்த ஜையாத் என்பவர் முதலாவது வந்தவர், அவரை நானே நெருப்பினால் எரித்து விட்டேன். ஹரிசமா என்பவர் அவரும் விரண்டோடி, முத்தவக்கில் என்பவர் திருந்தி விட்டார். முத்தவக்கில் என்பவர் அவருடைய சகோதரனுடைய கொள்கையிலிருந்து திருந்தி அஹ்லுசுன்னா கூடிய கொள்கைக்கு வந்ததன் பின்னால் இப்படி அநியாயம் செய்த அந்த ஜையாத்தை பிடித்து நெருப்பினாலே எரித்து விட்டார்கள். அதே போல ஹர்சமா என்பவர் அவர் ஓடி ஒளிந்து அவருடைய கோத்திரத்துக்குள் ஒளிந்து கொண்ட பொழுது அவருடைய கோத்திரக்காரர்கள் அவரை பிடித்து இழுத்து வந்து அவர்களை துண்டு துண்டாக வெட்டிவிட்டார்கள். அதே போல அஹ்மது அபி தாவூதுக்கும் அவர் எதிர்பார்த்தது போன்றே அவருக்கு அந்த நோய் ஏற்பட்டு அவர் சிறைபிடிக்கப்படுகிறார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக நவீன காலத்தில் இருந்த ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்த்தால், ஒரு சகோதரி சொல்கிறார், அவர் ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் தலாக் சொல்லப்பட்ட பெண், ஒரு பெண். அப்பொழுது அவர் சொல்கிறார், ஏழு வருடங்களுக்கு முன்னால் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை, தனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறார். எனது இரண்டாவது தலாக் நடைபெற்றவுடன் நான் எனது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்வதற்கு விரும்பினேன். ஆனால் அவர் வந்து ஒரு மனைவியோடு பிள்ளை குட்டிகளோடு நல்ல முறையிலே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஐந்து பிள்ளைகளோடு தனது மனைவியோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த அவரை நான் திருமணம் செய்ய விரும்பினேன். எனவே அந்த குடும்பத்தை இப்பொழுது நான் தலாக் செல்ல வைக்க வேண்டும், அந்த மனைவியை தலாக் செல்ல வைக்க வேண்டும், நான் திருமணம் செய்ய வேண்டும் என்றார். அதற்காக வேண்டி நான் எனது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரோடு சேர்ந்து கொண்டு அந்த பெண் விபச்சாரம் செய்து விட்டதாக, தனது கணவனுக்கு மோசடி செய்து விட்டதாக நான் குடும்பத்துக்கு மத்தியிலே பரப்பிவிட்டேன். இந்த செய்தி அந்த குடும்பத்துக்கு மத்தியிலே பரவி எமது திட்டம் சக்சஸ் ஆகி அந்த தம்பதியினுடைய வாழ்வு அப்படியே தலாக்கிலே சென்று முடிந்துவிட்டது. ஆனால் ஒரு வருடத்துக்கு பின்னால் அந்த பெண், தலாக் சொல்லப்பட்ட அந்த குடும்பத்திலே பிரிவினை ஏற்பட்ட அந்த பெண், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணும் நல்ல ஒரு இடத்திலே திருமணம் செய்தால், அதே போல அந்த ஆண்மகனும் இன்னொரு இடத்திலே திருமணம் செய்து கொண்டால் இவனுடைய நோக்கம் நிறைவேறவில்லை, இந்த பெண்ணுடைய நோக்கம் நிறைவேறவில்லை. திருமணம் முடி அந்த அந்த மனிதரை திருமணம் முடிக்க வேண்டும் என்ற நோக்கம் நிறைவேறவில்லை. எனவே இப்படி நாங்கள் செய்த அநிய செய்த அநியாயத்தினுடைய விளைவு என்ன? எனக்கு இரத்த புற்றுநோய் ஏற்பட்டுவிட்டது, எனக்கு இரத்த புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிறது இப்போது. ஆனால் எனது என்னோடு ஒத்துழைத்த அந்த சதித்திட்டத்துக்கு ஒத்துழைத்த எனது அந்த குடும்ப குடும்பத்தைச் சேர்ந்தவர் அவர் நெருப்பினால் பொசுங்கி நெருப்பினால் தீ தீயிலே கருகி இறந்து விட்டார். ஒரு எலக்ட்ரிக் ஷொக்கின் காரணமாக, மின்சார தாக்கத்தின் காரணமாக அவர் இந்த சம்பவம் நடந்து மூன்று வருடங்களுக்கு பின்னால் இறந்து விட்டார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். பெருமை அன்பார்ந்த சகோதரர், இது போன்று இன்னும் பல சம்பவங்களை நாங்கள் சொல்லலாம். இந்த உலகத்திலே நாங்கள் இந்த அவதூறு கூறுவதனுடைய பாரிய விளைவை, விபரீதத்தை நாங்கள் சந்திக்க வேண்டி ஏற்படும். மறுமை நாளையிலும் அல்லாஹ்விடத்தே சென்று நாங்கள் பதில் சொல்ல வேண்டி ஏற்படும். எங்கள் எவ்வளவுதான் நன்மையான காரியங்களை நாங்கள் செய்திருந்தாலும் அவற்றையெல்லாம் நாங்கள் இழக்க வேண்டி ஏற்படும். எனவேதான் இந்த விதிமுறை எங்களுக்கு சொல்கிறது, வகது ஹாப மன் இஃப்தரா, யாரு அவதூறு கூறுவார்களோ, அது அல்லாஹ் மீது அவதூறு கூறினாலும் சரி, தனது சக நண்பர்கள் மீது அவதூறு கூறினாலும் சரி, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை இட்டுக்கட்டி அவதூறு கூறினாலும், இப்படி எதை செய்தாலும் இவைகள் அனைத்துமே இந்த விதிக்குள் உள்ளடங்கக்கூடியது. எனவே அவற்றை நாங்கள் இந்த விடயங்களை செய்வதன் மூலமாக ஷைத்தான் எங்களுக்கு அவற்றை அலங்கரித்து காட்டினாலும், நமது திட்டங்கள் நிறைவேறுவது போல் காட்டினாலும், சதி திட்டங்கள் வெற்றி பெறுவது போன்று காட்டினாலும் கூட அது அழிவை நோக்கித்தான் செல்லும். அது எங்களை அழிவிலேதான் கொண்டு போய் சேர்க்கும், வெளிரங்கத்தில் எங்களுக்கு வெற்றி போல தோன்றினாலும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்துக் கொண்டிருக்கிறார். அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துஆவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதற்கு எந்த திரையும் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, முஸ்லிம், காஃபிர், நல்லவர், கெட்டவர் யார் என்பது கிடையாது. எல்லோருடைய அநியாயம் இழைக்கப்பட்ட அனைவருடைய துஆவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான், அவருடைய பதுவாவை ஏற்றுக்கொள்வான். எனவே நாங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
மார்க்க விடயத்திலும் அறிவில்லாமல் நாங்கள் பேசக்கூடாது. அதே நேரத்திலே மற்ற மனிதருடைய மானங்களிலும் விளையாடக்கூடாது. ஹதீஸ்களிலும் கூட அவற்றை பறப்பதற்கு முன்னால் ஆதாரபூர்வமான செய்திகளா இல்லையா என்பதை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்வன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விதியின்படி வாழ்ந்து மரணிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அருள் புரிவாராக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.